நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆணி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா. இங்க நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தோம். பால் குடம், அதுக்கப்புறம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, அதனை தொடர்ந்து பூங்கரக ஊர்வலம், ஊர் முழுக்க அம்மனை வந்து கரகத்தை கொண்டு வந்து ஊர் முழுக்கவே வந்து ஊர்வலமா வந்துட்டு இருந்தாங்க. அதனை தொடர்ந்து இப்போ தீமிதி விழா அவ்வளோ ஒரு சிறப்பா நடைபெற்றது. அதனை தொடர்ந்து இப்போ கும்பம் படைத்தல். இது விழாவினுடைய கடைசி பகுதியா இப்போ அடுத்து அம்மனுடைய திருவீதி உலா வந்து நடைபெற இருக்கிறது. ஆஹ் உண்மையிலே இந்த விழா வந்து அவ்வளோ ஒரு சிறப்பா நடைபெற்றது. ஆஹ் இருமா ஒரு நிமிஷம் இருமா. இந்த விழா வந்து அவ்வளோ ஒரு சிறப்பா நடைபெற்றது. இந்த கோயிலுக்கு ஆஹ் எதுக்காக இவ்வளவு தூரம் நம்ம சொல்றோம்னா, நீங்களும் வாங்க, ஆஹ் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற விழாக்கள்ல நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க. நம்ம வேற ஊர்ல இருக்கோம், வேற நாட்டுல இருக்கோம், வேற பகுதியில இருக்கோம், இது வேற ஊர்ல இருக்க ஒரு கோயில் தானே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆஹ் இந்த கோயில்ல விழா நடக்கும்போது நம்ம வீட்டுல நம்ம ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு விழாவா நீங்க நினைச்சு எல்லாருமே ஒன்றாக கூடி ஆஹ் ஊர் சேர்ந்து இழுத்தாதான் தேரை இழுக்க முடியும் இல்லையா? ஊர் கூடிதான் தேரை இழுக்க முடியும், தனியா இழுக்க முடியாது இல்லையா? அதுக்குதான் சொல்றோம். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம வெறும் கோயில் பத்தி தான் நம்ம பதிவிடுறோம். அதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம்னா, கோயில்ல விழாக்கள், அம்மா இருமா ஒரு நிமிஷம் இருமா, கோயில்ல விழாக்கள் நடத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆஹ் பல சிரமங்கள் இருக்கு, பல கஷ்டங்கள் இருக்கு, பொருளாதார ரீதியா பிரச்சனை இருக்கு, ஆஹ் அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க, அவங்கவுங்களுடைய குடும்பம் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பொதுவா ஒரு கோவிலுக்கு விழாக்கள் நடத்துறன்றது மிக சிரமமான ஒரு விஷயம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நேர்ல வந்து அம்மாவை நீங்க தரிசனம் செஞ்சு இந்த விழாவை மென்மேலும் இந்த விழா குழுவினர் நிர்வாக நிர்வாகத்தினரோடு நீங்களும் சேர்ந்து உங்களுடைய பங்கையும் நீங்க கொடுத்து இந்த விழா இந்த வருஷத்தை விட வர வருஷம் இன்னும் சிறப்பா பிரம்மாண்டமா இருக்கணும்னு எல்லாருமே இந்த உலகத்துல பாக்குற எல்லாருமே நம்ம யூடியூப் சேனல் வழியா கோயில் நிர்வாகம் சார்பா அனைவரையும் நாங்க அன்போடு அழைக்கிறோம். இந்த கோயில் இருக்கிற இடம் நான் சொல்லிடுறேன். அந்தோணியார் தெரு, செபஸ்டியார்புரம், இரும்புலியூர், ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில் தான் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில். நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் நிச்சயமா அந்த அம்மா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம முதல் முதல்ல கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி ஆடி மாசத்துக்கு முந்தின வாரம் ஆனி மாத கடைசி வாரத்திலேயே இவங்க கொண்டாடுறாங்க. சிறப்பான ஒரு கோயில். நம்ம கோயிலோட வீடியோஸ் நீங்க பாத்தீங்கனாலே you having intention to visit this place in future immediately அப்படின்ற மாதிரி தான் you would have a thought about it. அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், வீடியோஸ் நீங்க பார்த்ததோடு you never stop it uh, unless or until you visit this temple. Again and again we are asking to request, please come and visit this temple yearly once during this festival time, friends. So நாங்கள் உங்க எல்லாருமே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி வர சொல்றோம். கோயில் விழாக்கள்ல நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மாறி உண்மையிலேயே நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதே சந்தோஷம் உங்க வாழ்க்கையிலையும் நிச்சயமா இதை விட நீங்க இருக்கிற நிலைமையை விட உங்களுக்கு அதிகமான பொருளையும் அருளையும் பதினாறு செல்வங்களையும் அந்த அம்மா உங்களுக்கு அருள் செய்யணும்னு வேண்டிக்கிறோம்.
ஆஹ் நாகாத்தம்மாவுடைய ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு நாம இந்த யூடியூப் சேனல் பதிவிடுறது. அந்த அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்றோம். பக்தர்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். ஏன்னா யார் எவனே தெரியாத இந்த கோயில்ல நம்ம வீடியோ எடுக்க அனுமதித்தா ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி நன்றி சொல்றேன். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் வழியா ஆன்மீக பக்தர்கள் எல்லாருமே இந்த கோயிலை பார்த்து தரிசனம் செய்கிற ஒரு பெரிய வாய்ப்பா கோயில் நிர்வாகம் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே நன்றி சொல்லி இந்த விழாவுக்கு நீங்களும் வருகணும்னு கடைசியா ஒரு ரிக்வஸ்ட் உங்ககிட்ட நான் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து நம்ம YouTube channel U T O space T V, Universal Temple Organisation T V, U T O space T V. இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்க. கோயில் பத்தின நிகழ்ச்சிகள் மட்டும்தான் வரும். கோயில்கள் வளரணும், நம்மளுடைய உதவிகள் நிச்சயமா கோயில்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம யூடியூப் சேனல் நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். கோயில் நிர்வாகத்துடைய விலாசம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யணும். I I I am in the position to thank Keerthi. ஏன்னா she has only started to take a video at the first day. Thank you Keerthi, I love you so much. உண்மையிலே கீர்த்திக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப thank பண்றேன். ஏன்னா she was the only one when I was visiting this temple before two days. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவ ஒருத்தி தான் இருந்தா. So she has given me encouragement to take a videos again and again. She is voluntarily coming and asking me, auntie, I will take a video, auntie, I will take a video, and everything she asking me. So this, uh, she is only my inspiration to her to taking this video till this today. அதனால வந்து I thank Keerthi and always and pray her, and always she is my prayer too. I thank each and everyone those who are contributing this festival to be happen very grand manner.
so போய் சாப்பிடு, சாப்பாடு வந்துடுங்க, சாப்பாடு சாப்பிடணும்.
And also I would like to thank the Koil Nirvagam and everyone those who are contributing this function to be very very grateful.
தலை ஸ்ட்ரைட்டா இருக்கு.
Thank you so much friends. At the same time I would like to thank Miss பேர் என்னம்மா?
Sneha.
Sneha. She is taking the video, so I thank her too. Thank you so much. எல்லாருமே வாங்கன்ற ஒரே ஒரு கோரிக்கையோட இந்த விழா ரொம்ப சந்தோஷமா எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தோட சிறப்பா நடைபெற்றது.
ஆண்டி, என் பேர் கிரண்.
வர வருஷம் நீங்களும் இந்த விழாவில வந்து கலந்துக்கணும்னு எல்லா சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். காவல்துறைக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்களோட கைடன்ஸ்ல தீமிதி விழா ரொம்ப சிறப்பா நடைபெற்றது. நம்ம கவர்மெண்ட்டுக்கும் thank பண்றோம். எல்லாருக்குமே எனக்கு பேர் யார் யாருக்கு thank பண்ணணும்னு தெரியல. ஏன்னா so we are very very in the happy mood. அதனால எல்லாருக்குமே நாங்க நன்றி சொல்லி இந்த விழாவை நம்ம நிறைவு செய்கிறோம். இன்னும் ஒரே ஒரு பகுதி இருக்கு, அம்மாவோட இது வந்து திருவீதி உலா வருதல் இருக்கு. அதை நம்ம வீடியோல கண்டிப்பா நம்ம பதிவிடுவோம். Thank you for supporting me. Thanks a lot. God bless you all. உங்க எல்லாருக்குமே நாங்களும் வேண்டிக்கிறோம் அம்மா கிட்ட உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு. Thank you friends.